அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة، حي على الصلاة، حي على الفلاح، حي على الفلاح. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. عباد الله، أوصيكم بتقوى الله، إن التقوى تنجيكم من عذاب الله. فقد قال الله تعالى في كلامه المنير: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن الذين آمنوا وعملوا الصالحات سيجعل لهم الرحمن ودا. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: أعطيت أمتي خمس خصال في رمضان لم تعتهن أمة قبلهم، خلوف فم الصائم أطيب عند الله من ريح المسك، وتستغفر لهم الحيتان حتى يفطر ويزين الله عز وجل كل يوم جنته ثم يقول يعشق عبادي الصالحون أن يلقوا عنهم المعنة ويسير إليك إلى آخر الحديث أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் இவ்வுலகத்தை படைத்தாளுகின்ற வல்லநாயன் அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலாவுக்கு மாத்திரமே உண்டானதாகும். அவன் தனித்தவன், இணை துணையற்றவன், என்றுமே நிலையானவன், நித்திய ஜீவன் என்று நான் சாட்சி கூறுகிறேன். அவனது சலாத்தும் சலாமும் இவ்வுலகத்துக்கு ரஹ்மத்தாக அனைத்து நபிமார்கள் ரசூல்மார்களுக்கெல்லாம் முத்திரையாக வந்துதித்த எம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதிலும், அன்னவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை அணுவணுவாக பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், அவர்களை துயர்ந்த தாபியூன்கள், தபௌ தாபியன்கள், கியாம நாள் வரை யாரெல்லாம் அவ்வழியில் வாழ்கிறார்களோ அனைவர் மீதும் உண்டாவதாக என்று வேண்டியதன் பின்னால் ஜும்மாவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக யா திகாவுடைய நியத்தோடு வந்தமர்ந்திருக்கின்ற அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எவைகளையெல்லாம் எம் வாழ்விலே எடுத்து நடக்குமாறு கடைபிடிக்குமாறு அல்லாஹுவும் அவனது அருமை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஏவி இருக்கிறார்களோ அவைகளை மிக மிக அவசரமாக எடுத்தும், எவைகளையெல்லாம் விட்டு விலகி தவிர்ந்து வாழுமாறு தடை பிறப்பித்திருக்கிறார்களோ அவைகளை முற்றாக அடியோடு தவிர்ந்து விலகி நடந்து கொள்ளுமாறு முதலில் எனக்கும் அப்பால் தாங்களுக்கும் தக்வாவை கொண்டு வசியச் செய்கின்றேன். ஒத்தகுல்லா. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, மிக மகத்தான ஒரு மாதம் எங்களை மிக அண்மித்து நாளையா நாளை மறுநாளா என்று அதை எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். அது எதிர்பார்க்கத்தக்க மிக உன்னதமான ஒரு மாதமாக இருக்கிறது. ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, நபி அவர்கள் இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்னால் இந்த மாதத்தை எதிர்பார்த்திருக்கிறார்கள். ஏன் ஆறைந்து மாதங்களுக்கு முன்னாலே இந்த மாதத்தை எதிர்பார்த்திருக்கிறார்கள். உன்னத சஹாபாக்கள் நான்கைந்து மாதங்களுக்கு முன்னால் ரமலான் வர இருக்கிறது, ரமலான் வர இருக்கிறது என்ற பேச்சை பேசிக்கொண்டிருக்கிறார்கள். ஹசனுல் பசரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தங்களுடைய மாணவர்களிடத்திலே சில உபதேசங்களை செய்துவிட்டு எங்களை ரமலான் எதிர்நோக்க இருக்கிறது என்ற ஒரு வார்த்தையை பேசுகிறார்கள். அப்போது அங்கிருந்த மாணவர்களில் ஒருவர் எழும்பி கேட்கிறார், அந்த ரமலான் வருவதற்கோ இன்னும் ஐந்து மாதங்களுக்கு மேலாக இருக்கிறது. எப்போதோ வர இருக்கின்ற அந்த மாதத்தை இன்று நீங்கள் இம்மஜ்லிஸிலே ஞாபகமூட்டுகிறீர்களே என்று கேட்டபோது சொன்னார்கள், அந்த மாதம் இன்று நேற்றல்ல, ஒரு ஓரிரு மாதங்கள் அல்ல, ஒவ்வொரு வருடமும் ரமலான் முடிந்து அடுத்த ஷவ்வாலுடைய ஷவ்வாலுடைய தலைப்பிறை தென்படுகிறது. ரமலான் முடித்து ஷவ்வாலுடைய தலைப்பிறை தென்படுகிறது. அப்போதிருந்தே என்னுடைய உள்ளம் அடுத்த ரமலான் நாளை வராதா என்று எதிர்பார்த்திருக்கிறது. அடுத்த ரமலானுக்குள் நான் மிக விரைவாக நுழைய மாட்டேனா என்று அங்கலாய்ப்பும் எதிர்பார்ப்பும் உள்ளத்திலே அதிகரித்து கொண்டிருக்கிறது. அந்த அளவுக்கு இந்த ரமலானின் மீது எனக்கு பற்றிருக்கிறது. எனக்கு மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்திலே ஒவ்வொரு மனிதனுக்கும் இதே ஆனந்தமும் பற்றும் எதிர்பார்ப்பும் இருக்க வேண்டும். இது ஈமானிய அடையாளங்களில் ஒன்று என்று சொன்னார்கள். அப்படியான ஒரு மகத்தான ஒரு மாதம் இந்த ரமலானுடைய மாதம். அந்த மாதத்தை எதிர்பார்த்திருப்பது கூட மிகப்பெரிய ஒரு இபாதத்தாக இருக்கிறது. எனவேதான் அந்த ரமலானை நாங்கள் அடைய இருக்கிறோம். இதற்கு முன்னால் பல ஹுத்துபாக்களில், பல பயான்களில், பல ஒன்று கூடல்களில் இந்த ரமலான் பற்றியே பேச பேச கேட்டுக்கொண்டே இருப்போம். இந்த ரமலானுடைய விடயங்களை வாசித்து வாசித்து அவைகளை கேட்டுக்கொண்டே இருந்திருப்போம். எனவே இந்த ரமலானை கேட்டு கேட்டுவிட்டு காது வழியே அதை கேட்டு அப்படியே விடுவதற்கல்ல, அவைகளிலே எங்களுடைய நேர காலங்களை முழுமையாக ஈடுபடுத்த வேண்டும். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஏனென்றால் ரமலான் என்பது மிகப்பெரிய ஒரு பொக்கிசமான ஒரு மாதம். அந்த மாதத்தை நபி அவர்கள் பல்வேறு வகையிலே அந்த மாதத்தை ஒவ்வொன்றாக அடையாளப்படுத்தி காட்டினார்கள். ஷாபானுடைய கடைசி பகுதியிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு உபதேசிக்கின்ற போது சொன்னார்கள், அத்தாக்கும் ரமலான் ஷஹ்ருன் பரக்கா ஷஹ்ரு பரக்கத்தின் யக்ஷாக்குமுல்லா. உங்களை ரமலான், உங்களுக்கு ரமலான் வந்துவிட்டது என்ற அந்த அத்தாக் என்ற வார்த்தையை பாவித்தார்கள். ரமலான் வந்துவிட்டது. அது எப்படியான ரமலான் தெரியுமா? ஷஹ்ரு பரக்கத்தின், பரக்கத்துடைய மாதம். அல்லாஹ்வுடைய பரக்கத்தை அடைகின்ற ஒரு மாதம் தான் இந்த ரமலானுடைய மாதம். ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்விலே எந்த ஒரு மாதத்திலும் அடைய முடியாத பரக்கத்தை இந்த ரமலானில் அடைய முடியும்.
ஷஹ்ருன் முபாரக், பரக்கத் செய்யப்பட்ட மாதம். எனவேதான் அந்த மாதம் உங்களை வந்தடைகிறது. யக்ஷாக்குமுல்லாஹு, அல்லாஹு தாலா உங்கள் மீது மிக அதீத கவனம் செலுத்துகிறான். ஏனைய மாதங்களை விட ஒரு மனிதன் இந்த மாதத்திலே செய்கின்ற செயலை அல்லாஹு தாலா மிக மிக அவதானமாக மிக மிக அவதானமாக இருக்கிறான். உங்களை அல்லாஹ் மிகவும் கண்காணிக்கிறான். இந்த ஹதீஸிலே முஹத்திஸீங்கள் சில விடயங்களை சுட்டிக்காட்டுகிறார்கள். ஒரு அடியான் இந்த மாதத்தில் செய்கின்ற செயலுக்கு அல்லாஹ் பன்மடங்கு நன்மை கொடுக்கிறான். ஒரு ஃபர்துக்கு எழுபது ஃபர்லுடைய நன்மை, ஒரு சுன்னத்தான நஃபிலான அமலுக்கு ஒரு ஃபர்துடைய நன்மை என்று இப்படி ஹதீஸ்களிலே இதனுடைய சிறப்புகள் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே ஒரு அடியான் செய்கின்ற ஒவ்வொரு செயலுக்கும் அல்லாஹ் மிக உன்னதமாக கவனித்து நன்மைகளை அதிகரித்து கொடுக்கிறான். அதே போன்றுதான் இந்த மாதத்தில் இப்படியான பாக்கியம் பெற்ற ஒரு மாதத்திலும் ஒரு மனிதன் பாவம் செய்துவிட்டால், தவறிழைத்து விட்டால் அந்த அடியானை அல்லாஹ் மிகவும் கோபப்படுகிறான். எப்படி நன்மைகளுக்கு பன்மடங்கு கொடுக்கப்படுகிறதோ வேறெந்த காலங்களில் இல்லாத அளவுக்கு பாவம் செய்கின்ற போது அல்லாஹ்வுடைய கோபம் அதிகரிக்கிறது. எனவே நன்மைகள் செய்வதிலே போட்டி போடுவது போன்று பாவங்களிலிருந்தும் இந்த மாதத்திலே மிக மிக கவனமாக இருந்து எங்களை பாதுகாக்க வேண்டும். எனவே அல்லாஹு தாலா உங்களை மிக அவதானமாக கண்காணிக்கிறான். அது மட்டுமல்ல, ஃபயன்சிலு ரஹ்மா ஃபயன்சிலு ரஹ்மா, அவனுடைய அருளை ரஹ்மத்தை இந்த மாதத்திலே பொழிவிக்கிறான். ஏனைய மாதங்களில் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இல்லாமல் இல்லை, ஏனைய மாதங்களில் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை ஒரு மனிதன் அடைய முடியாமல் இல்லை. ஆனாலும் இந்த ரமலானுடைய மாதம் வந்துவிட்டால் முழு மாதமும் முழு நேரமும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தால் இந்த பூமி நிறைந்து பரவலாக காணப்படுகிறது. அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை அடைகின்ற எல்லா வழிகளும் இந்த மாதத்திலே அல்லாஹ் மிக மிக விசாலமாக்கி வைத்திருக்கிறார். இதனால் தான் இந்த மாதத்திலே ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை அடைவதற்கு போட்டி போட வேண்டும். அது மட்டுமல்ல, வயஹ்துல் ஹதாயா, பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான். ஒரு மனிதன் செய்த பாவத்தை மன்னிப்பதற்கு அல்லாஹ் மிக மிக எதிர்பார்க்கின்ற ஒரு மாதம். இதனால் தான் நபி அவர்கள் இன்னும் ஒரு ஹதீஸிலே இந்த மாதத்தை அடையாளப்படுத்துகிறார்கள், ஷஹ்ரு தௌபா. ஷஹ்ரு தௌபா, ஒரு அடியான் அல்லாஹ்விடம் பாவமீட்சி பெறுகின்ற ஒரு மாதம். தான் செய்த பாவங்களிலிருந்து தன்னை விடுவித்து பரிசுத்தவானாக மாறுவதற்கான ஒரு சந்தர்ப்பமான மாதம்.
நாங்கள் எங்களை அறிந்தோ அறியாமலோ பாவத்திலே நாங்கள் ஈடுபட்டு விடுகிறோம். சிறியதோ பெரியதோ அல்லாஹ் விரும்பாத செயல்கள், அல்லாஹ் விரும்பாத வார்த்தைகள், அல்லாஹ் விரும்பாத பார்வைகள் என்று எங்களுடைய உடல் உறுப்புகளின் அசைவுகளில் ஏதோ ஒரு வகையில் பாவம் எங்களோடு சம்பந்தப்படுகிறது. மனிதன் தவறிழைப்பவன், தவறில் இருந்து திருந்துபவனே சிறந்தவன் என்று நபி அவர்களை அடையாளமிட்டு காட்டினார்கள். குல்லுபனி ஆதம் ஹத்தாவூன் வஹைரு ஹத்தாஈன தவ்வாபூன். மனிதன் என்றால் தவறு செய்வான், ஆனால் அந்த தவறு நடக்கின்ற போது வருந்தி அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்கிறான் அல்லவா, இவன் தான் சிறந்த மனிதன் என்று சொன்னார்கள். தவறு செய்கின்ற போது என்னை என்னுடைய ரப்பு பார்த்து கொண்டிருக்கிறான், அல்லாஹ்வுடைய கண்காணிப்பு கீழ் நான் இருக்கிறேன் என்ற அந்த உணர்வு, அந்த பயம், அந்த அச்சம், இது ஒரு மனிதனை சிறந்தவனாக ஆக்குகிறது. ஏன்? அவருடைய உள்ளத்தில் அல்லாஹ்வுடைய பயம். எனவேதான் இந்த மாதத்திலே அல்லாஹ் பாவங்களை மன்னிக்கிறான். அது மட்டுமல்ல, அல்லாஹ்விடத்தில் ஒரு அடியான் மன்றாடி கேட்கின்ற, அல்லாஹ்விடத்திலே மன்றாடி கேட்கின்ற பிரார்த்தனைகளை வயஸ்தஜீபு அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்கிறான். எனவே இப்படி ஒன்று ரெண்டல்ல, நபி அவர்கள் இந்த ஹதீஸிலே ஒவ்வொன்றாக சொன்னார்கள். பரக்கத், அல்லாஹ்வுடைய ரஹ்மத், அதே போன்று பாவ மன்னிப்பு, துவா கபூலியத் என்று இந்த மாதம் ஏனைய மாதங்களை விட பல விடயங்களை கொண்டு சிறப்புக்குரியதாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, இன்னும் ஒரு ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு சொன்னார்கள், இந்த ரமலான் இந்த ரமலானிலே நபி அவர்களுடைய உம்மத்தாகி எங்களுக்கு தரப்பட்ட தனி சிறப்புகளை சொன்னார்கள். உத்தியத் உம்மத்து, என்னுடைய உம்மத்துக்கு ஹம்ச ஹிசாலின் ஐந்து விடயங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஃபி ரமலான், இந்த ரமலானிலே ஏனைய உம்மத்துகளுக்கு லம் தகுன்ன உம்மத்துன் கபுலகும், இந்த உம்மத்துக்கு முன்னால் அது எந்த நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொடக்கம், நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாமாக இருக்கலாம், நபி மூசா ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், இவர்கள் எந்த ஒரு சமூகத்துக்கும் கொடுக்கப்படாத ஐந்து சிறப்புகளை இந்த ரமலானிலே இந்த உம்மத்துக்கென்று அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அதிலே முதலாவதாக நபி அவர்கள் சொன்னார்கள், ஹுலூஃபு ஃபமி சாயிம் அத்தியபிந்த அல்லாஹி மின் ரீஹில் மிஸ்க். ஒரு மனிதனுடைய நோன்பாளி ஒருவர் அவருடைய வயிறு காய்கின்ற போது, உணவில் உணவு சாப்பிடாமல் அவருடைய வயிறு காலியாக இருக்கின்ற போது அவருடைய குடலில் இருந்து ஒரு வாடை வீசும். அந்த வாடையை கூட அல்லாஹ் எந்த அளவுக்கு பொறுமதியாக்கி வைத்திருக்கிறான் என்றால், அத்தியபு இந்தல்லாஹ் மின் ரீஹில் மிஸ்க், கஸ்தூரி உலகத்திலே மிக மனம் நிறைந்த ஒரு வாசனை திரவியத்துக்கு ஒப்பிட்டு சொன்னார்கள். அந்த கஸ்தூரியுடைய வாடையை விடவும் அல்லாஹ்விடத்திலே அது மிக மனமானதுன்னு சொன்னார்கள்.
ஒரு நோன்பாளியிடமிருந்து வருகின்ற, நாங்கள் சொல்லப்போனால் அந்த வாடையை இன்னும் ஒருவர் நுகர விரும்ப மாட்டோம். நோன்பாளி ஒருவர் எங்களுக்கு முன்னால் பேசுகின்ற போது நான் ஒரு நோன்பாளியாக இருப்பேன், என்னுடைய வாடையும் வெளியாகும். ஆனாலும் இன்னும் ஒருவருடைய வாடையை நுகருகின்ற போது நாங்கள் முகம் சுளிப்போம், அந்த வாடையை நுகர விரும்ப மாட்டோம். அப்படியான அந்த துர்வாடை என்று சொல்கின்ற அந்த வாடையை கூட அல்லாஹ் அது நோன்பாளியாக இருப்பதனால் அதை மிஸ்குடைய கஸ்தூரியுடைய மனத்தை விடவும் அல்லாஹ்விடத்திலே மிக மனம் வீசக்கூடியதென்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். இந்த ஹதீஸுக்கு முஹத்திஸீங்கள் பல விடயங்களை சொல்லி காட்டுகிறார். ஒன்று, ஒரு அடியான் உலகத்திலே இருக்கின்ற போது அந்த வாடை அல்லாஹ்வுடைய கண்ணோட்டத்திலே அது கஸ்தூரியை விட மனமானது. இன்னும் ஒன்று, அவருடைய கபரிலே கஸ்தூருடைய மனம் வீசக்கூடியதாக அல்லாஹ் நோன்பாளியுடைய கபரை ஆக்கி வைப்பான். இப்படி பல விடயங்களை இந்த ஹதீதுக்கு விளக்கமாக சொல்கின்றார்கள். எப்படியோ ஒரு நோன்பாளியுடைய அந்த துர்வாடையை கூட அல்லாஹ் கண்ணியப்படுத்துகிறான். அப்படியான சிறப்பை பெற்ற நோன்பை சுமந்திருக்கின்ற அந்த மாதத்தை தான் நாங்கள் அடைய இருக்கிறோம். அது மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், இரண்டாவது சிறப்பாக இவருக்காக வேண்டி மீன் இனங்கள் எல்லாம், கடலில் உள்ள மீன் இனங்கள் எல்லாம் பாவ மன்னிப்பு தேடுகிறது. ஒரு மனிதன் நோன்பு நோட்கிறான், அவன் நோன்பை திறக்கும் வரைக்கும் கடலில் உள்ள மீன் இனங்கள் எல்லாம் இவருக்காக பிரார்த்திக்கிறது, பாவ மன்னிப்பு தேடுகிறது, இவருடைய பாவத்தை மன்னிக்குமாறு அல்லாஹ்விடத்திலே வேண்டிக் கொண்டிருக்கிறது. அப்படி நோன்பாளி அல்லாஹ் கண்ணியப்படுத்துகிறான். இது வேறு எந்த உம்மத்துக்கும் கிடைக்காத நபியோருடைய உம்மத்தாக எங்களுக்கு கிடைத்த ஒரு பாக்கியம். அது மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், வயுஸய்யினுல்லாஹு அஸ்ஸ வஜல்ல குல்ல யௌமின் ஜன்னத்தஹு. ஒவ்வொரு நாளும் இந்த நோன்பாளிக்காக சுவனத்தை அலங்கரித்து காட்டுகிறார். சுவனம் அலங்கரிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. சுவனத்துடைய அழகு அலங்காரம் அது சொல்லி முடிக்க முடியாதவை. உலகத்துடைய தற்காலிக அலங்காரம் போன்றல்ல. உலகத்துடைய ஏதாவது ஒரு நிகழ்வு, ஒரு விழா ஏற்பாடு செய்யப்படுகின்ற போது விசேடமாக அலங்கரிக்கப்பட்டால், திருமண வீடுகளிலே விசேஷமாக அலங்கரிக்கப்பட்டால் நாங்கள் மெய்மறந்து பார்க்கிறோம். ஏதாவது ஒரு கண்காட்சிக்காக ஏதாவது ஒரு அலங்காரம் செய்யப்படுகின்ற போது அதை நாங்கள் வியப்போடு பார்க்கிறோம். ஆனால் சுவனத்து அலங்காரம் அது போலியான அலங்காரம் அல்ல. அது ஒரு நாள் இரண்டு நாள் மறைந்து மங்கிவிடப் போகக்கூடியதல்ல.
சுவனத்துடைய அலங்காரம் அது ஒரு முறை பார்த்தால் எவ்வளவு அழகாக இருக்குமோ அடுத்த முறை பார்வைக்கு அதைவிட பன்மடங்கு அழகாக இருக்கும். அந்த சுவனம் அலங்கரிக்கப்படுகிறது இந்த சுவனவாதி இந்த நோன்பாளிக்காக வேண்டி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். அப்படி சொல்லிவிட்டு அல்லாஹு தாலா சொல்வதாக நபி அவர்கள் சொல்கின்றார்கள், யூஷிகு இபாதி ஸாலிஹூன் ஐ யுல்கோ அன்ஹுமுல் மஅனா. அந்த நோன்பாளிகள் அவருடைய சிரமங்கள் கஷ்டங்களை எல்லாம் ஒரு மூலையில் அப்படி தூக்கி வீசிவிட்டு விடார்கள். வீசிவிட்டு வயசீரு இலை, என்னிடத்திலே அவர்கள் வருகிறார்கள். ஏன்? அல்லாஹ்விடம் அந்த சுவன இன்பத்தை அடைய வேண்டும், அல்லாஹ்வுடைய அந்த பாக்கியத்தை அடைய வேண்டும் என்று வருகிறார்கள். எனவே அந்த நோன்பாளிகளுக்கு சுவனத்தை அல்லாஹ் அலங்கரிக்கிறான். அதே போன்று வத்துசஃபிது ஃபீ மரதது ஷயாத்தீன், ஷைத்தான் அழிச்சாட்டியம் புரிகின்ற பூமியிலே குழப்பங்களை விளைவிக்கின்ற ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகிறார்கள் இந்த ரமலானுடைய மாதத்திலே. இது யாருக்காக? நபியோடைய உம்மத்துக்காக. எந்த வேற எந்த உம்மத்துக்கும் கொடுக்காத பாக்கியம். ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகிறார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, உலகத்திலே ஒரு மனிதனை பாவம் செய்விப்பதற்கு ஒன்று அவனுடைய நஃப்ஸு அவனை தூண்டுகிறது. நஃப்சுல் அம்மாரா என்கிற அவனுடைய தீயதை தூண்டுகின்ற நஃப்ஸு அவனை பாவத்தை தூண்டுகிறது. அதே போன்று ஷைத்தான் ஒரு மனிதத்தை பாவம் செய்விப்பதற்காக வேண்டி அவன் பல வழிகளிலே எங்களை தூண்டிக் கொண்டிருக்கிறான். எனவே அல்லாஹு தாலா இந்த மாதத்திலே அந்த ஷைத்தான்களை விலங்கிடுவது மட்டுமல்லாமல் ஒரு மனிதனுடைய நஃப்ஸை கட்டுப்படுத்துகின்ற பசி, தாகம், ஆசைகளை அல்லாஹ்வுக்காக அடக்கி வாழுகின்ற ஒரு செயல்பாடான நோன்பை அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். எனவே உண்மையான ஒரு நோன்பாளி ஷைத்தானுடைய அட்டகாசத்திலிருந்து பாதுகாக்கப்படுவதோடு அவருடைய நோன்பின் மூலம் நஃப்சுடைய தீங்கிலிருந்து பாதுகாக்கப்படுவார். எனவேதான் இந்த ஒரு மனிதனை வழிகெடுக்கின்ற இரண்டு வழிகளையும் அல்லாஹு தாலா ஒன்றை அவன் மூடிவிட்டு மற்றதை நீ உன்னுடைய முயற்சியினால் மூடிக்கொள் என்று எங்களுக்கு அல்லாஹ் தந்திருக்கிறான். அப்படியான ஷைத்தான்களை விலங்கிட்டு நஃப்ஸையும் கட்டுப்படுத்துகின்ற அமலை அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கிறான். எனவே இப்படி அல்லாஹு தாலா எங்களுக்கு தந்துவிட்டு கடைசியாக நபி அவர்கள் சொன்னார்கள், வயுஃபர் லஹும் ஃபி ஆகிரி லைலத், இந்த ரமலானுடைய கடைசி நாளிலே அந்த அடியானுடைய பாவத்தையும் அல்லாஹ் மன்னிக்கிறான். பாவம் மன்னிக்கப்படுகிறது. இப்போதான் சஹாபாக்கள் கேட்கிறார்கள், கடைசி நாளென்று நபியவர்கள் இந்த சொன்ன வார்த்தையை வைத்து அது லைலத்துல் கத்ருடைய இரவா என்று கேட்டார்கள். அதுக்கு நபியவர்கள் சொன்னார்கள், இல்லை, அது லைலத்துல் கத்ருடைய இரவு இல்லை என்று சொல்லிவிட்டு, என்றாலும் வலாக்கின்னல் அமல இன்னமா யுவஃபா அஜ்ருஹு இதா கலா அமலுஹு, ஒரு மனிதன் அவருடைய செயலை முடித்து விட்டால் அதற்கு கூலி வழங்கப்படும். ஏதாவது ஒரு வேலைக்காக நியமிக்கப்பட்டால் அந்த வேலை முடித்தவுடன் கூலி வழங்கப்படுவது இது வழமை. இது போன்றுதான் ரமலானை அவன் முடிக்கின்ற போது அவனுக்கு கூலி வழங்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே ரமலானிலே அல்லாஹ் இப்படி பல வகையான பாக்கியங்களை அல்லாஹ் வைத்திருக்கிறான். எனவே தான் அந்த ரமலானை நாங்கள் அடைய இருக்கிறோம். நாளையோ நாளை மறுநாளோ ரமலானை அடைய இருக்கிறோம். எனவே இந்த ரமலான் ஒவ்வொரு வருடமும் ரமலானை அடைகிறோம், நோன்பு நோட்கிறோம், நின்று வணங்குகிறோம், எத்தனையோ ஃபர்லான சுன்னத்தான அமல்களிலே ஈடுபடுகிறோம் என்று ரமலான் முடித்தவுடன் திரும்பவும் பழையபடி மாறிவிடுவது அப்படி அல்ல. ரமலான் என்பது அவருடைய அடிப்படை. ஒரு மனிதன் தக்வா உடையவனாக மாற வேண்டும். தக்வா உடையவனுடைய அடையாளம் என்ன? My my யகீ நஃப்ஸஹு அன் மஜ அன் மஆசில்லா, அல்லாஹ்வின் பக்கம் பாவம் செய்கின்ற அல்லாஹ்வுடைய வெறுப்புக்குண்டான செயல்களை செய்வதை விட்டும் யார் தன்னுடைய நஃப்ஸை பாதுகாக்கிறானோ அவன்தான் உண்மையான தக்வாதாரி. இன்று பாவங்கள் பல வடிவங்களிலே உருவெடுத்திருக்கிறது. பாவங்களை பற்றி பேசக்கூடாது, அது பாவத்தை அதிகரிக்க காரணமாகிவிடும். எனவே எங்கள் ஒவ்வொருவரும் நான் என்ன பாவத்தை செய்கிறேன், என்னுடைய நாவினால் பாவம் செய்கிறேனா, என்னுடைய பார்வையினால் பாவம் செய்கிறேனா, என்னுடைய செயலினால் பாவம் செய்கிறேனா? சில பாவங்கள் கணக்கில்லாமல் கவனமில்லாமல் செய்யப்படுகின்ற ஒரு சூழலிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அண்மை காலத்திலே நிறைய வாலிபர்களை பார்த்தோம். ஆடையுடைய விடயத்தில் பெண்களுடைய ஆடை அதிகமாக பேசப்படுகிறது. இன்று ஆடையிலே ஆண்கள், பருவ வயது அடைந்த ஆண்கள், வாலிபர்கள் தன்னுடைய முடங்காலுக்கு மேலால் ஆடை அணிந்து திரிகின்ற ஒரு காட்சியை எல்லாரும் கண்டிருப்போம். தற்போது ஒரு அது ஒரு ஃபெஷனாக, அது ஒரு நாகரிகமாக இன்று நாங்கள் அதிகரித்து வருகின்ற ஒரு விடயமாக இருக்கிறோம். ஒரு ஆணுடைய அவுரத் தொப்புளிலிருந்து முடங்கால் வரை மறைக்கப்பட வேண்டும். எப்படி பெண்ணுடைய மேனிகள் தெரிந்தால் அதை பற்றி பேசப்படுகிறதோ, அதை பற்றி சாடப்படுகிறதோ, ஒரு ஆணுடைய அவுரத்தது முடங்கால் மறைக்கப்பட வேண்டும். எனவே இன்று சர்வசாதாரணமாக தெருக்களிலே எத்தனையோ வாலிபர்கள் நடமாடி திரிகின்ற காட்சி. வாலிபர்களாகிய நாங்கள் ஒவ்வொருவரும் நாங்கள் அந்த இது மிகப்பெரிய ஒரு பாவம். இது ஒரு சாதாரணமாக சமூகத்திலே அறியப்படாமல் பரவலாகி வருவதனால் இதை நான் சுட்டி காட்டினேன். இது மட்டுமல்ல, இன்று பல வடிவங்களில் பாவம் நடைபெறுகிறது. எனவே இந்த ரமலான் எங்களை மிக முக்கியமாக பாவத்திலிருந்து பாதுகாக்க வேண்டும். ஏனென்றால் வளமையாக சாப்பிட்டு பசி எடுத்தால் சாப்பிடுவோம், தாகம் ஏற்பட்டால் தண்ணீரோ வேறு ஏதாவது பானங்களோ அருந்துவோம்.
ஒரு மனிதன் ஆசை ஏற்படுகின்ற போது ஆசையை ஹலாலான முறையிலே தீர்த்து கொள்வான். எனவே இந்த ஒரு மனிதனுடைய அன்றாடம் அவருடைய வாழ்க்கையிலே பசிக்கு சாப்பிடுவது, தாகத்துக்கு குடிப்பது, ஆசையை தீர்ப்பதென்ற இந்த நடைமுறையை அல்லாஹ் அவனுக்காக தற்காலிகமாக ஒரு மனிதன் பாதுகாக்கின்ற, தடுத்து வைத்துக் கொள்ளுகின்ற ஒரு பயிற்சியை இந்த ரமலானிலே அல்லாஹ் தருகிறான். எனவே ஏன் நிரந்தரமான பாவத்திலிருந்து எங்களை பாதுகாக்க முடியாது, எங்களுடைய நாவை பாதுகாக்க முடியாது? ரமலானுடைய காலம் அதிகமானவர்கள் ஏனைய வேலைகளுக்கு ஓய்வு கொடுத்துவிட்டு ஓய்வெடுக்கின்ற காலம். வெறுமனே தூக்கத்துக்கு நேரம் கொடுத்து விடக்கூடாது. ரமலானுடைய காலம் ஏனைய காலங்களை விட உடல் அசதி ஏற்படலாம், நேர காலத்தோடு எழும்புவோம், அதிகமான அமல்களில் ஈடுபடுவோம், இதனால் ஓய்வெடுக்க வேண்டிய தேவை ஏற்படும். அதற்காக வேண்டி பகல் முழுக்க, காலை நேரம் முழுக்க தூக்கத்தில் கழித்து விடக்கூடாது. மிக பொன்னான நேரம் ரமலானுடைய காலம். ஒவ்வொரு அமலுக்கும் ஃபர்லுடைய கூலி சுன்னத்தான அமலுக்கென்றால் வேறு மாதங்களில் அடைய முடியாத ஒரு சந்தர்ப்பம். அதுபோன்று நாங்கள் பசி தாகத்தை மறந்து பொழுதுபோக்கிலே கழிப்பதற்காக ஒரு சிலர்கள் என்ன செய்கிறோம், ஏதாவது ஒரு வீண் விளையாட்டுகளில் ஈடுபடுகிறோம். இன்று பரவலாக போன்களிலே கேம்ஸ்கள் மூலம் அடிமைப்படுத்தப்பட்ட ஒரு நிலையை பார்க்கிறோம். எத்தனை பேருடைய கல்விக்கு அது பாதுகாப்பு பாதிப்பு இருக்கிறது, எத்தனை பேருடைய காசு பணங்கள் அதனால் வீணடிக்கப்படுகிறது. நாங்கள் எங்களுடைய சிறார்களுடைய விடயத்தில் அவதானமாக இருக்க வேண்டும். நன்றாக படித்தவர்கள், நன்றாக ஒழுக்கத்தோடு வளர்ந்தவர்கள் இப்படியான பழக்க வழக்கங்களில் மாட்டிக்கொண்டு இன்று நடத்தை சீரற்ற நிலையிலே முறையற்ற செயற்பாடுகளோடு எதற்கெடுத்தாலும் கோபம், எதற்கெடுத்தாலும் மற்றவர்களோடு சண்டை சச்சரவென்று இப்படியான பண்பாட்டு மாற்றங்களை இதனால் உணர முடிகிறது. எனவேதான் இப்படியான விடயங்கள், அதே போன்று சினிமாக்கள், இசை, இப்படி பல விடயங்கள் இருக்கிறது. இதெல்லாம் பொழுதுபோக்கென்று நினைத்து பாவத்தை ரமலானுடைய காலத்திலே செய்து எப்படி நன்மைகளை செய்தால் அல்லாஹ் அதை கவனித்து அதை அதிகமான கூலிகளாக பன்மடங்காக்கி தருகிறானோ, இதுபோன்று பாவங்களையும் அல்லாஹ் மிக மிக கடுமையாக கோபிக்கிறான். ரமலான் காலத்தில் செய்த பாவங்களுக்கு அல்லாஹ்விடத்திலே மிகப்பெரிய தண்டனைகள் இருக்கிறது. எனவேதான் இவைகளை உணர்ந்து இந்த எதிர்வருகின்ற இந்த ரமலானை மிக சிறப்பாக அதிகமாக குர்ஆன் திலாவத்திலும், அதிகமான துவாவில் இஸ்திக்பாரிலும், அதிகமான நல்ல விடயங்களிலும் ஈடுபட்டு உறவுகளை சேர்ந்து நடக்கின்ற, ஒருவர் மற்றவரோடு நல்ல விடயங்களை ஒருவர் மற்றவரோடு பேசிக்கொள்ளுகின்ற இப்படியான விடயங்களில் ஈடுபட்டு அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை அடைவோம். அல்லாஹு தாலா எம் அனைவரையும் எதிர்வருகின்ற இந்த ரமலானை பரிபூர்ணமாக நோன்பு நோற்று இரவு நேரங்களை நின்று வணங்குவதிலும் அதிகமாக குர்ஆன் திலாவத்திலும் கழித்து அவனுடைய கூலிகளை நெருக்கத்தையும் அடைய அல்லாஹு தாலா எம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. யா அல்லாஹ் யா ரஹ்மான், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, எங்களுடைய தாய் தந்தையுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, முஸ்லிமான மூமினான அனைத்து மனிதருடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யாரெல்லாம் முஸ்லீம்கள் கபராளிகளாக இருக்கிறார்களோ அவருடைய கபறுகளை சுவன பூஞ்சலாக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய இறுதி முடிவை நல்லதாக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ் உன்னுடைய விருப்பத்துக்குரிய அமலை செய்த நிலையில் எங்களுடைய ரூஹுகளை கைப்பற்றுவாயாக. எங்களுடைய எங்களுடைய கபரை சுவன பூஞ்சொலை ஆக்கி வைப்பாயாக. உன்னுடைய ரஹ்மத் மக்ஃபிரத்தை நரக விடுதலையை பெறுகின்ற நல்லடியார் கூட்டத்தில் எங்கள் அனைவரையும் ஆக்கி அருள்வாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிரு வ நுமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுض்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். ஃபயா இபாதல்லாஹ் ஊசிக்கும் பித்தக்வல்லாஹ் இன்ன தக்வா துன்ஜிக்கும் மின் அதாபில்லாஹ். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ கலாமிஹில் முனீர். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு துகுலு ஃபி ஸில்மி காஃபா. ஸதகல்லாஹுல் அஸீம். வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா தத்ஹுலுல் ஜன்னத ஹத்தா தூமினு வலா தூமினு ஹத்தா தஹாப்பு அவலா அதுல்லுக்கும் இதா ஃபஅல்தும் தஹாபப்தும் அப்ஷு ஸலாம் அவ் கமா கால அலைஹி ஸலாத்து வஸலாம். பாரக்கல்லாஹ் பாரக்கல்லாஹு லனா பில் குர்ஆனில் அஸீம் வ நஃபானா பில் ஆயாத்தி வ திக்ரில் ஹகீம். அகூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும் வ லிஜமீஇல் முஸ்லிமீன அஜ்மஈன் வஸ்தக்ஃபிரு இன்னஹுல் கஃபூருர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஜஅலல் ஜும்ஆ.